சிலர் பணக்காரர்களைப் போல் காட்டிக்கொள்வார்கள். ஆனால் உண்மையான கோடீஸ்வரர்கள் அமைதியாகவும் சத்தமில்லாமலும் இருப்பார்கள். ஏனென்றால் ஒன்று அவர்களுக்கு தெரியும், பணக்காரர்களைப் போல் நடிப்பது அல்லது போலியாக இருப்பது விரைவில் ஒருவரை நடுத்தெருவில் கொண்டு வந்துவிடும். ரகசியமாக இருக்க விரும்பும் கோடீஸ்வரர்கள் பின்பற்றும் 9 சக்தி வாய்ந்த மற்றும் அற்புதமான நுட்பங்கள் உள்ளன. இவை அனைத்தையும் கவனமாகவும் சரியாகவும் பின்பற்றினால் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராமல் நீங்கள் அமைதியாகவும் நிதானமாகவும் பணத்தை மலை போல் பெருக்கலாம். வாருங்கள், இந்த ரகசியங்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். டெக்னிக் 1, மாயமாய் இருங்கள். இப்போதெல்லாம் எல்லோரும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் நான் தான் ராஜா, மகாராஜா என்று புகைப்படங்களை வெளியிட்டு தற்பெருமை காட்டுகிறார்கள். அது ஒரு வெறித்தனமான போட்டி போல் ஆகிவிட்டது. ஆனால் உண்மையான கோடீஸ்வரர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். அவர்கள் ஒரு பேய் போல், ஆவி போல் யாருடைய கண்ணுக்கும் தெரியாமல் இருப்பார்கள். பெரிய கார், வெளிநாட்டு பயணம் என்று தற்பெருமைக்குரிய புகைப்படங்கள் எதையும் போட மாட்டார்கள். எல்லோருடனும் சகஜமாகவும் எளிமையாகவும் பேசுவார்கள். பணம் விஷயத்தில் அவர்களின் அடையாளமே தெரியாமல் மாயமாய் மறைந்து விடுவார்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் பணக்காரர் என்று யாருக்கும் தெரியவில்லை என்றால் நீங்கள் மிகவும் ஜாலியாக ராஜ வாழ்க்கை வாழலாம். உறவினர்கள் பணம் கொடுடா என்று நச்சரிக்க மாட்டார்கள். திருடர்கள் நிழல் கூட படாமல் போய்விடுவார்கள். நீங்கள் பயமில்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். ஆவியாய் இருங்கள் என்றால் நீங்கள் பிச்சைக்காரராக இருக்க வேண்டும் என்று அர்த்தமில்லை. நல்ல பொருட்கள் வேண்டாம் என்றும் இல்லை. விஷயம் என்னவென்றால் ஆடம்பரம் இல்லாமல் பகட்டு செய்யாமல் இருக்க வேண்டும். பணத்தை காட்டி எல்லோரையும் வாயை பிளக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் சும்மா அமைதியாக இருந்தாலே போதும். எல்லோரும் ஆச்சரியப்பட வேண்டும் என்று தேவையில்லாமல் பணத்தை வீணாக்க வேண்டாம். கடைக்கு போனால் யாரும் உங்களை தவறாக எடை போட மாட்டார்கள். ரோட்டில் போனால் யாரும் உங்களை கண்டுகொள்ளவே மாட்டார்கள். மற்றவர்கள் பொறாமைப்படாமல் நீங்கள் மனதுக்குள்ளேயே சந்தோஷமாகவும் திருப்தியாகவும் இருக்கலாம். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக யோசியுங்கள். அமைதியான ஒரு தோட்டம், ஒரு சிறிய பழைய கார், நீங்களே ருசியாக சமைத்து சாப்பிடுவது, இதுதான் நிறைய பேருக்கு அற்புதமான செல்வம். பொருள் மீது பேராசைப்படாமல் மன நிறைவுடன் இருந்தால் போதும். ஆடம்பரமாக இருப்பவர்களை பாருங்கள். அவர்கள் எப்போதும் எல்லோரும் மெச்ச வேண்டும், புகழ வேண்டும் என்று நினைப்பார்கள். ஒரே இடத்தில் சுத்திக் கொண்டிருக்கும் ராட்டினம் போல் அதற்குள்ளேயே மாட்டிக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் பணம் விஷயத்தில் தவறு மேல் தவறு செய்வார்கள். வாங்க முடியாத கார் வாங்குவார்கள். சும்மா பிராண்டுக்காக மயக்கும் காஸ்ட்லியான ஆடைகளை வாங்குவார்கள். பாரில் போய் பணத்தை வீணாக செலவு செய்வார்கள். இதனால் என்ன ஆகும்? கடன் சுமையில் தத்தளித்து நண்பர்கள் இல்லாமல் தனிமரமாக நிற்பார்கள். வாரன் பஃபெட் ஐயாவை தெரியுமல்லவா? உலகிலேயே பெரிய பணக்காரர்களில் முக்கியமான ஆள். குபேரன் கணக்காக பணம் வைத்திருக்கிறார்.
அவர் நினைத்தால் எவ்வளவு ஆடம்பரமாக ராஜா போல் வேண்டுமானாலும் வாழலாம். ஆனால் அவர் என்ன செய்கிறார்? பழைய வீட்டில்தான் இருக்கிறார். சாதாரண கார் தான் ஓட்டுகிறார். சிறிய கடையில தான் சாப்பிடுகிறார். குறைந்த காசுக்கு சாப்பிடுவார். பெரிய ஹோட்டலில் போய் பணத்தை வீணடிக்க மாட்டார். ஏனென்றால் அவர் யாரையும் கவர வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவருக்குள் இருக்கும் தன்னம்பிக்கை அவர் சேர்த்த பணத்தில் இருந்து வருகிறது. மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்றும் அவர் நினைக்கவில்லை. ரகசியமாகவும் அமைதியாகவும் இருந்தால் நிறைய லாபமும் நிம்மதியும் கிடைக்கும் என்று அவர் தெளிவாக புரிந்து கொண்டார். டெக்னிக் 2, வாய்க்கு பூட்டு போடுங்கள். வாயை திறந்தால் ஆபத்து, வாயை மூடினால் மாவுன விரதம் என்று சொல்வார்கள் அல்லவா? அது பண விஷயத்திலும் 100க்கு 100 சரி. ஒரு பெரிய ஆராய்ச்சி செய்து என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று ஊரெல்லாம் தண்டோரா போட்டால் அதை நீங்கள் செய்யவே மாட்டீர்களாம். ஏன் தெரியுமா? அதற்கு காரணம் டோபமைன் எனப்படும் ஒரு மாயாஜால திரவம். நீங்கள் நான் பிசினஸ் பண்ணுவேன், கோட்டீஸ்வரன் ஆவேன் என்று சொல்லும்போது உங்கள் மண்டைக்குள் டோபமைன் எனப்படும் ஒரு கிளர்ச்சி வரும். அது இனிமையான சந்தோஷம் தரும் ஒன்று. நீங்கள் சும்மா வாயாலேயே வடை சுட்டாலே உங்கள் மண்டைக்கு பம்பர் பரிசு கிடைத்தது போல் இருக்கும். நீங்கள் கையை கூட அசைக்கவில்லை, ஆனால் உங்கள் மண்டை ஏதோ ஒரு சாதனை செய்தது போல் நினைக்கும். இது பச்சையான ஏமாற்று வேலை. ஓடுவதற்கு முன்பே மூச்சு வாங்கி சோர்ந்து போவது போல் இருக்கும். அது மட்டுமில்லாமல் கனவு திருடர்களும் ஓட்டை வாயர்களும் இருப்பார்கள். உங்கள் கூடவே நிறைய பேர் இருக்கலாம். சும்மா சந்தேக பூதம் போல் சந்தேகம் கேட்பார்கள். உங்கள் யோசனையை சொன்னால் அவ்வளவுதான். இது வெற்றி பெறுமா? பணம் கொட்டுமா? எனக்கெல்லாம் உதறலாக இருக்கிறது என்று சொல்லி உங்களை பயமுறுத்தி கதிகலங்க வைப்பார்கள். உங்களுக்கு தன்னம்பிக்கையே காலியாகி தண்ணிப்பட்ட பட்டாசு போல் புஸ் என்று ஆகிவிடும். ஒன்றுமே செய்ய தோன்றாது. பொறாமை என்னும் அரக்கனும் உண்டு. சில பேர் கண்ணு படும், திருஷ்டி சுத்தி போடணும் என்று சொல்வார்கள். இதை சும்மா என்று நினைத்தாலும் அதிலும் கொஞ்சம் உள் அர்த்தம் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு தம்பட்டம் அடிக்கிறீர்களோ அவ்வளவு மற்றவர்கள் நீங்கள் ஜெயிக்கக்கூடாது என்று மனதுக்குள்ளேயே சூழ்ச்சி செய்வார்கள். இது எப்போதும் கெட்டது என்று இல்லை. நீங்கள் தரைமட்டமாக வேண்டும் என்று நேரடியாக நினைக்காமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவர்களை விட உயரமாக போவதை அவர்கள் உள்ளுக்குள்ளே விரும்ப மாட்டார்கள். இதெல்லாம் அமைதியாக பணம் சேர்க்கும் கில்லாடிகளுக்கு நன்றாகத் தெரியும். இருட்டில் காளான் முளைப்பது போல் பணம் ரகசியத்திலும் அமைதியிலும் தான் அமோகமாக வளரும். அவர்கள் பேச மாட்டார்கள், செயலில் காட்டுவார்கள். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக மிகவும் ஜாக்கிரதையாக செய்வார்கள். அதில் வெற்றி பெற்று கொடி நாட்டிய பிறகுதான் எல்லோருக்கும் பறைசாற்றுவார்கள். எளிமையாக உடை அணியுங்கள், பணத்தை சேமிங்கள். பணக்காரனாக வேண்டுமா? அப்போ ஏழை போல் உடை போடு என்று சொன்னால் நம்புவீர்களா? கிறுக்குத்தனமாக இருக்கிறது அல்லவா? ஆனால் இது மிகவும் உதவியாக இருக்கும். யோசித்துப் பாருங்கள், நாம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கிறோம் என்பது மிகவும் முக்கியம். 2012இல் ஒரு உளவியல் சோதனை செய்தார்கள். ஒரு வேலை செய்வதற்கு ஒரு நபரிடம் எவ்வளவு பணம் வாங்குவீர்கள் என்று கேட்டார்கள். சிலருக்கு ஒரு புகைப்படத்தை காட்டினார்கள். அவர் நல்ல பளிச்சென்று ராஜா போல் காஸ்ட்லியான சட்டையெல்லாம் போட்டு பணக்காரர் போல் இருந்தார். மற்றவர்களுக்கு அதே நபரின் புகைப்படத்தை காட்டினார்கள். ஆனால் அவர் சும்மா எலும்புக்கூடு போல் சாதாரணமாக இருந்தார். என்ன நடந்தது தெரியுமா?
பணக்காரர் போல் இருந்தவருக்கு நிறைய பேர் மிக அதிகமாக கண்டபடி பணம் கேட்டார்கள். வேலை ஒன்றுதான், ஆனால் அவர் எப்படி இருக்கிறார் என்று பார்த்து பணத்தை இஷ்டத்துக்கு மாற்றி சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு சோதனையில் கார் கழுவ எவ்வளவு பணம் என்று கேட்டார்கள். ஒரு கார் புதிதாக பளபளவென்று ஃபெராரி, இன்னொன்று பழைய ஓட்டை கார். அதில் என்ன நடந்தது? ஃபெராரி காருக்கு கொள்ளை காசு கேட்டார்கள். பெரிதாக தகதகவென்று இருந்தால் அதிக காசு. இதிலிருந்து என்ன புரிகிறது? தேவையில்லாமல் நிறைய பணம் கொடுக்காமல் இருக்க பணக்காரர்கள் போல் காட்டிக்கொள்ளக்கூடாது. பணக்காரர்கள் போல் இருந்தால் செலவும் அதிகமாகும். பணத்தை சேமிப்பதற்கு சும்மா இருப்பதனால இன்னொன்று சூப்பராக நடக்கும். அது என்னவென்றால், நீங்கள் சீக்கிரமாக வேலைக்கு போகும் அவசியமே இல்லாமல் ஓய்வு பெறலாம். உங்கள் மாதச் செலவு RS 10,000 என்று வைத்துக் கொள்ளுங்கள். வருடத்திற்கு கொஞ்சம் பணம் தரும் வகையில் ஒரு RS 20 லட்சம் ரூபாய் உங்களிடம் இருந்தால் நீங்கள் இப்போதே வேலையை விட்டுவிட்டு மீதி பணத்தை போட்டு உங்கள் பணத்தை பெருக்கலாம். ஆனால் நீங்கள் மிகவும் ஆடம்பரமாக இருந்தால் உங்கள் மாதச் செலவு 1 லட்சம் ரூபாய் என்றால் அப்போது அந்த RS 20 லட்சம் ரூபாய் போதாது. அப்படி செலவு செய்வதற்கு உங்களுக்கு நிறைய பணம் வேண்டும். சும்மா இருப்பது என்பது வெறும் செலவை குறைப்பது மட்டுமல்ல, அது நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் ஜாலியாக இருக்கலாம் என்பதுதான். டெக்னிக் 4, செலவு காய்ச்சலை குறையுங்கள். சிலர் நிறைய பணம் சம்பாதித்துவிட்டு வயதான காலத்தில் பணமே இல்லாமல் இருப்பது எப்படி என்று தெரியுமா? அதற்கு காரணம் செலவு காய்ச்சல். இது சத்தமில்லாமல் கொல்லுவது போல். நீங்கள் நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்ததும் நிறைய செலவு செய்யும் ஒரு மோசமான பழக்கம் இது. சம்பளம் ஏறிவிட்டதா உடனே புதிய கார், வேலையில் பதவி உயர்வு கிடைத்ததா உடனே பெரிய வீடு, போனஸ் வந்ததா உடனே புதிய உடை. இது முடியவே முடியாது. பணம் அதிகமானால் செலவும் அதிகரித்து கொண்டே போகும், அல்லது அதைவிட அதிகமாக செலவு செய்வார்கள். ஒரு சுழற்சிக்குள் மாட்டிக்கொள்வார்கள். அவர்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னும் பணம் வேண்டும் என்று எண்ணிக்கொண்டே இருப்பார்கள். இதற்கு என்ன செய்யலாம்? உங்களை நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும். சம்பளம் ஏறிவிட்டால் உடனே எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று நினைக்காதீர்கள். பணத்தை அதிகமாக்கிவிட்டு செலவை மட்டும் அப்படியே வைத்துக் கொண்டால் உங்களுக்கு நிறைய பணம் மிச்சமாகும். இந்த மிச்சம் இருக்கிறதல்லவா, அதாவது நீங்கள் சம்பாதிப்பதற்கும் செலவு செய்வதற்கும் நடுவில் இருக்கும் வித்தியாசம், இதுதான் சூப்பராக பணத்தை உருவாக்கும் இடம். இதுதான் ஜாலியாக இருப்பதற்கும் முக்கியம். டெக்னிக் 5, உங்கள் பணத்தை தானாக பெருக விடுங்கள். ஆட்டோமேஷன். ஆட்டோமேஷன் என்றால் ஒரு மேஜிக் போல் உங்கள் பணத்தை தானாக பெருக்குவது. இது ஒரு சூப்பர் வழி. இதன் அழகு என்னவென்றால், ஒரு தடவை செட் செய்தால் போதும், அப்புறம் நீங்கள் கவலையே பட வேண்டாம், ஒன்றுமே செய்ய தேவையில்லை, அதுவாகவே தானாக நடக்கும். எப்படி என்றால், உங்கள் வங்கியிலிருந்து வேறொரு கணக்கிற்கு பணம் தானாக போகும் மாதிரி செய்ய வேண்டும். ஒவ்வொரு தடவையும் சம்பளம் வரும்போது கொஞ்சம் பணம் தானாக உங்கள் பணத்தை பெருக்கும் ஒரு இடத்திற்கு போய்விடும். நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கும் போதே நீங்கள் நினைக்காமல் உங்கள் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். மாதத்திற்கு RS 35,000 சம்பாதிக்கிறீர்கள் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்கள். அதுல RS 5,000 வேறொரு இடத்திற்கு தானாக போகிற மாதிரி சென்றுவிடுங்கள். ஒரு வருடத்துல பார்த்தீங்கள் என்றால் நீங்கள் ஒன்றுமே செய்யாமலேயே RS 60,000 சேர்ந்திருக்கும். அது தானாக நடப்பதால் நீங்கள் அந்த பணத்தை இழக்கவோ அல்லது செலவு செய்ய வேண்டும் என்று நினைக்கவோ மாட்டீர்கள்.
உங்களுக்கே தெரியாமல் உங்கள் பணம் வளர்ந்து கொண்டே இருப்பது மற்றவர்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சத்தமே இல்லாமல் நிறைய பணம் சேர்க்கிறீர்கள் என்று அவர்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த சிஸ்டம் என்ன செய்யும் என்றால், செலவு செய்யலாம் என்று தோன்றுவதையே வரவிடாமல் செய்துவிடும். டெக்னிக் 6, பணம் உள்ளே வர வேண்டும், வெளியே போகக்கூடாது. பணக்காரர்களுக்கு எதிலிருந்து பணம் வரும், எதிலிருந்து பணம் போகும் என்று நன்றாகவே தெரியும். எதிலிருந்து பணம் வருகிறதோ அது நல்லது, அது உங்கள் பாக்கெட்டில் பணத்தை போடும். எதிலிருந்து பணம் போகிறதோ அது மோசம், அது உங்கள் பாக்கெட்டிலிருந்து பணத்தை எடுக்கும். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டால் மாதம் மாதம் பணம் வரும், அது சொத்து, அசெட். கார் கடன் வாங்கினால் மாதம் மாதம் பணம் போகும், அது கடன், லயபிலிட்டி. பணக்காரர்கள் கடன்களை குறைத்துக் கொண்டு சொத்து வாங்குவதில்தான் நிறைய ஆர்வம் காட்டுவார்கள். இது கொஞ்ச நாளில் எப்படி மாறும் என்று பார்க்கலாம். பீட்டர், ஜான் என்று இரண்டு பேர் இருக்கிறார்கள். இருவரும் ஒரே இடத்தில் வேலை செய்கிறார்கள். மாதம் RS 40,000 சம்பளம் வாங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் இரண்டு பேருக்கும் வெவ்வேறு பண ஐடியாக்கள் இருக்கின்றன. பீட்டர் பார்த்து செலவு செய்வான், பணத்தை சேமிப்பதில் மட்டும்தான் நிறைய பார்ப்பான். ஆனால் ஜான் இருக்கிறானே, அவன் பெருசாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பான், நிறைய செலவு செய்வான், கடன் வாங்குவான். ரெண்டு பேருக்கும் வருடம் வருடம் சம்பளம் அதிகமாகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். கொஞ்ச வருஷம் கழித்து பார்த்தால் பீட்டர் நிறைய பணம் சேர்த்திருப்பான், ஆனால் ஜான் நிறைய கடன்காரனாக இருப்பான். வித்தியாசம் என்னவென்றால் எவ்வளவு சம்பாதிக்கிறோம் என்பதல்ல, பணம் எங்கே போகிறது என்பதுதான். சொத்து உங்களுக்காக வேலை செய்து இன்னும் நிறைய பணம் உண்டாக்கும். ஆனால் கடன்கள் உங்களுக்கு எதிராக வேலை செய்து உங்களிடம் இருக்கும் பணத்தை காலி செய்து கொண்டே இருக்கும். எப்போதும் பணம் சேர்க்க வேண்டும் என்றால் கடன்களை விட சொத்துக்களுக்குத்தான் நிறைய முக்கியத்துவம் தர வேண்டும். டெக்னிக் 7, வட்டிக்கு வட்டி, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் பெறுங்கள். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஐயா வட்டிக்கு வட்டி பெறுவது உலகத்தில் 8வது அற்புதம் என்று சொன்னாராம். அவர் சொன்னாரா இல்லையா என்று தெரியவில்லை. ஆனால் அதில் இருப்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. வட்டிக்கு வட்டி என்பது பணத்தை பெருக்குவதற்கு ஒரு சூப்பர் மேஜிக். நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் பணத்தை போட ஆரம்பிக்கிறீர்களோ அவ்வளவு சூப்பராக வட்டிக்கு வட்டி வேலை செய்யும். அதற்கு நேரம் மிகவும் முக்கியம். அது ஒரு பனிமலை மேலிருந்து உருண்டு வருவது போல் பெரிதாகிக் கொண்டே போகும். ஒரு உதாரணம் பார்க்கலாம். 25 வயதில் மாதம் RS 5000 போட ஆரம்பிக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். வருடத்திற்கு RS 1000 லாபம் கிடைக்கிறது. வயதான காலத்தில பார்த்தால் உங்களிடம் நிறைய பணம் இருக்கும். ஆனால் 35 வயது வரைக்கும் காத்திருந்து ஆரம்பித்தீர்கள் என்றால் அதே மாதம் பணம் போட்டாலும் அதே லாபம் வந்தாலும் வயதான காலத்தில் குறைவான பணம்தான் கிடைக்கும். அந்த 10 வருட தாமதம் உங்கள் பாதி பணத்தை குறைத்துவிடும். சீக்கிரமாக ஆரம்பித்தால் வட்டிக்கு வட்டி நிறைய கிடைக்கும். சிறிய பணமாக இருந்தாலும் போக போக அது பெரிய பெரிய பணமாக மாறிவிடும். நாம முன்னாடி பார்த்த பீட்டர் மாதிரி. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இப்போதே ஆரம்பிக்க வேண்டும். கொஞ்சம் பணமாக இருந்தாலும் பரவாயில்லை. அப்புறம் உங்கள் வயதான காலத்தில் இந்த வட்டிக்கு வட்டி வேலை செய்ததற்கு நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுவீர்கள். டெக்னிக் 8, சும்மா கிடைக்கும் பணத்தை புத்திசாலித்தனமாக போடுங்கள்.
வேலையில் போனஸ் மாதிரி கூடுதல் பணம் கிடைத்தால் உடனே அதை எடுத்து செலவு செய்து விடாதீர்கள். அதற்கு பதிலாக அந்த பணத்தை போட்டு வேற எதிலாவது முதலீடு செய்யுங்கள் அல்லது கடன் இருந்தால் கொடுங்கள். தேவையில்லாமல் செலவு செய்வதற்கு பதிலாக அந்த கூடுதல் பணத்தை உங்கள் பண மெஷினுக்கு பெட்ரோல் போல் பயன்படுத்துங்கள். நாம் ஏற்கனவே பார்த்த மாதிரி சீக்கிரமாக ஆரம்பிப்பது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு பணம் போடுகிறீர்கள் என்பதும் முக்கியம். நீங்கள் நிறைய பணம் போட்டால் அவ்வளவு சீக்கிரம் உங்கள் பணம் பெரிதாகும். உதாரணத்திற்கு 30 வருடங்களுக்கு மாதம் Rs 5000 போட்டால் Rs 1 கோடி ரூபாய் கிடைக்கும். ஆனால் அதே மாதம் போடும் பணத்தை Rs 7000 ஆக மாற்றினால் வெறும் Rs 2000 தான் அதிகம். ஆனால் 30 வருஷம் கழித்து பார்த்தால் நிறைய பணம் கிடைக்கும். இந்த சிறிய பணம் இவ்வளவு பெரிய வித்தியாசத்தை செய்யும். திடீரென்று பணம் கிடைத்தால் ரொம்ப யோசித்து அதை பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு ரூபாயும் உங்கள் பணப்பயணத்தை வேகமாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு. சிறிய சிறிய சந்தோஷங்களுக்கு அதை வீணாக்காதீர்கள். மற்றவர்களை கண்டுகொள்ளவே கண்டுகொள்ளாதீர்கள். மற்றவர்களுடன் போட்டி போட ஆரம்பித்தால் உங்கள் பணத்தை நீங்களே குப்பையில் போடுகிறீர்கள் என்று அர்த்தம். நிறைய சம்பாதிக்கும் இடங்களில் குறைவாக சம்பாதிக்கும் எளிய மக்கள் நிறைய கடன் வாங்குகிறார்களாம். ஏனென்றால் அவர்கள் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். நாம் எல்லோரும் நம்மளுடன் இருப்பவர்களுடன், முக்கியமாக பக்கத்து வீட்டுக்காரர்களுடன் நம்மை பார்ப்போம். நீங்கள் அப்படி மற்றவர்களுடன் போட்டிக்கு போனால் உங்கள் பண நிலைமை மிகவும் மோசமாகிவிடும். உங்களுக்கு தேவையான ஒரு பழைய கார் வாங்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் புதிய கார் வாங்கிவிட்டு வருகிறார். உடனே உங்கள் கார் மோசம் என்று தோன்றும். நீங்களும் புதிய கார் வாங்க வேண்டும், அவருடன் போட்டி போட வேண்டும் என்று நினைப்பீர்கள். இதுதான் அடுத்த வீட்டு தோட்டம் எப்பவும் அழகாக தெரியும் என்று சொல்வது. இது பக்கத்து வீட்டுக்காரர்கள் மட்டுமில்லை, இந்த மாதிரி ஒப்பிட்டு பார்ப்பது எங்கு வேண்டுமானாலும் நடக்கும். உறவினர்கள், நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்கள் என்று யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். யாராவது புதிய போன் வாங்குகிறார்களா, உடனே நீங்களும் அதே மாதிரி, இல்லை என்றால் அதைவிட நல்ல போன் வாங்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். நண்பன் ஒருவன் வெளிநாட்டுக்கு போகிறான் என்றால் நீங்களும் அங்கு போக வேண்டும் என்று தோன்றும். இதுல என்ன பிரச்சனை என்றால் தேவையில்லாமல் செலவு செய்வீர்கள். பக்கத்து வீட்டுக்காரர் உதாரணத்தையே எடுத்துக்கொள்வோம். நீங்கள் குறைந்த பணத்திற்கு ஒரு நல்ல பழைய கார் வாங்கலாம். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரருடன் போட்டி போட வேண்டும் என்று நிறைய பணத்திற்கு அதே சிவி காரை கடன் போட்டு வாங்குகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். கடன் முடியும் போது பார்த்தால் நிறைய பணம் கட்டியிருப்பீர்கள். அதுல நிறைய பணம் வட்டிக்கு போய்விடும். இந்த தேவையில்லாத பணத்தை நீங்கள் வேற எதிலாவது முதலீடு செய்திருக்கலாம். அந்த கார் கடனுக்கான பணத்தை 20-30 வருடங்களுக்கு வேற எதிலாவது போட்டு இருந்தீர்கள் என்றால் நிறைய பணம் சேர்த்திருக்கலாம். வயதான காலத்திற்கு அது உதவியிருக்கும். அந்த கார் போட்டி போடுவதற்கு ஒன்று, ஆனால் அது உங்கள் பண நிம்மதியையே காலி செய்துவிடும். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்காமல் உங்கள் பணத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நிறைய பேசுபவர்கள் குறைவாகத்தான் செய்வார்கள் என்று நமக்கு தெரியும். பண விஷயத்திலும் இது சரிதான். நீங்கள் எவ்வளவு அமைதியாக இருக்கிறீர்களோ அவ்வளவு பாதுகாப்பாகவும் ஜாலியாகவும் இருப்பீர்கள். நிறைய பேர் பணத்தின் வெளித்தோற்றத்தை மட்டும்தான் பார்க்கிறார்கள். ஆனால் உண்மையான பணம் அமைதியாக, நிதானமாக, புத்திசாலித்தனமாக சேர்ப்பதில்தான் இருக்கிறது.
அமைதியாக பணம் சேர்ப்பதுதான் எப்போதுமே சிறந்தது. அது மனதுக்கும் நல்லது, பணத்திற்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் இந்த சேனலுக்கு வாருங்கள், லைக் செய்யுங்கள்.